அகில இந்திய ரைனாலஜி சங்கத்தின் முப்பத்தி ஆறாவது மருத்துவ மாநாடு கிண்டிலே ராயல் மெரிடியன் ஹோட்டலில் இன்று துவங்கி முப்பதாம் தேதி வரை நடக்கிறது மாநாட்டில் முன்னணி மருத்துவர் சர்வதேச நிபுணர்கள் பங்கேற்று மூக்கு தொடர்பான நோய்கள் பற்றி கலந்து ஆலோசிக்கின்றனர் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களும் புதிய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்துகின்றனர் இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்திய காது மூக்கு தொண்டை மருத்துவர்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு காது மூக்கு தொண்டை மருத்துவர்களும் கலந்து கொள்கின்றனர் இது தொடர்பாக நேற்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகள் மாநாட்டை குறித்து விளக்கினர் தேதிகளில் பிரபல லீ ராயல் மெரிடியன் சென்னை ஹோட்டலில் நடைபெற பெற உள்ளது இந்நிகழ்வில் அறுநூறுக்கு மேற்பட்ட காதுமுக்கு தொண்டை மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் மற்றும் ஐம்பது டாக்டர்கள் மேல்நாட்டிலிருந்தும் வந்து கலந்து கொள்கிறார்கள் இந்த அமைப்பின் தலைவர் டாக்டர் ரோஹித் சர்மா செயலாளர் டாக்டர் அஜய் ஜெயின் மற்றும் இந்த மாநாட்டு புரவலர் பத்மஸ்ரீ ஸ்ரீ மோகன் காமேஸ்வரன் அவர்கள் மற்றும் இந்த மாநாட்டு தலைவராகிய நான் டாக்டர் அகிலசாமி மாநாட்டு செயலாளர் டாக்டர் ஆண்டனி இருதயராஜன் அண்ட் மாநாட்டு பொருளாளர் டாக்டர் எம் ஜி ரஜினிகாந்த் மற்றும் ஏனைய தலைவர்கள் மற்றும் மருத்துவ உபர உபகரண மற்றும் மருத்துவ மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தங்களது புதிய பல கண்டுபிடிப்புகளை செயல்பாடுகளையும் காட்சிகளாக வைக்க வைத்து வைத்துள்ளனர் இந்த மருத்துவ மாநாட்டில் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அடிஷ்னல் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி டு த கவர்மெண்ட் ஆப் தமிழ்நாடு இந்த முக்கிய பிரபலர் சிறப்பு அமைப்பாளர்களாக மருத்துவர்களை வரவேற்று பங்கேற்றுள்ளார் இந்த மாநாட்டில் மூக்கு மற்றும் மூக்கியல் முதல் ஓவாமை மூக அழகு சர்ஜரி வரையில பல நோய்கள் பற்றிய அறிவியல் தெளிவும் புதிய மருத்துவ பயன்பாடுகளும் மக்களுக்கு போய் சென்றடையும் எனும் காது மூக்கு தொண்டை பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு சைனஸ் நோஸ் சைனஸ் அதுதான் வந்து இந்த கருத்தரங்க அந்த காற்று முக்கியம் ஒரு பகுதி வந்து சோ காது மூக்கு தொண்டையில உள்ள நோஸ் பகுதி நோஸ் அண்ட் சைனஸ் சம்பந்தப்பட்ட வழியாக என்னென்ன ஆப்ரேஷன் மூக்கொழியாக வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண முடியும் சைனஸ் ஆப்ரேஷன் முடியும் ஸ்கல்வேஸ் ஆப்ரேஷன் முடியும் மூளைக்குள்ளேயும் ஆப்ரேஷன் பண்ண முடியும் ஸ்கல்வேஸ் சொல்லுவோம் அந்த ஸோ இந்த இந்த கான்ஃபரன்ஸ் தான் இந்த ஆல் இந்தியா ரைனால் சொசைட்டி என்பது இந்த வந்து முப்பத்தி ஆறாவது ஆல் இந்தியா ரைனால் சொசைட்டி கான்ஃபரன்ஸ் முதல் முறையாக தமிழ்நாடுல இப்பதான் நடக்குது சென்னை நடக்கிறோம் வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு வந்ததே இல்லை வந்து ஸோ அப்படி லாங் முப்பத்தாறு வருஷங்கள் வச்சுக்கு நாங்கள் நானும் தலைவர் டாக்டர் ஐலாசாமியும் சேர்ந்து இணைந்து போராடி இடத்துக்கு வாங்கியிருக்கோம் இந்த சென்னையில வாங்கியிருக்கோம் சிதாந்த நாளைக்கு நிறைய எப்படி அறுவை சிகிச்சை பண்றது மூக்கொழியாக கண் குழியும் சரி சைனும் சரி பேஸ் பண்றதுக்கு வந்து நாளைக்கு டாக்டர் ஜானிகிராம் கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றாங்க வந்து இன்ட்ராக்டிவ் அது வந்து எம்டி மட்ராஸ் காலேஜ்ல அங்க இருந்து பண்ணி இங்க டெலிகாஸ்ட் பண்றோம் வந்து அறுநூறு சம டெலிகேட்ஸ் அங்க வராங்க நேஷனல் முழுவதும் வராங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாமுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க அதே போல கோவாத்துல இருந்து வராங்க பஞ்சாப் இந்தியா வந்திருக்காங்க இன்டர்நேஷனல் பாத்தீங்கன்னா போலண்ட் இத்தாலி பங்களாதேஷ் ஆஹ் ஹிமாலியா சிங்கப்பூர் மலேசியா மலேசியா பல நாடுகள் இருந்து சிறப்பு காது மூக்கு தொண்டை ஐனார்டி சொல்லுவாங்க அதாவது பண்ணக்கூடிய ஒரு பிரியூட்ல இருந்து வர்றாங்க அவங்க வந்து அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து அவங்களுடைய நவீன முறைகள் எப்படி ஆப்ரேஷன் பண்ணதை பத்தி விளக்குறைகள் பண்ண போறாங்க வந்து இதுல பாத்தீங்கன்னா நிறைய சிறப்பு ஒரு பிரிவு இருக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ஒரு பிரிவு இருக்கு ஹேண்ட்ஸ் ஆன் டீ இந்த புதுசா காதல் இஎன்டி டாக்டருக்கு வந்து எப்படி வந்து ட்ரைனிங் எப்படி கத்துக்கிறதுக்கான அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் மைக்ரோ டிபரைடர் ஒரு டெக்னிக் இருக்கு இப்பேஷன் டெக்னாலஜி புதுசா வந்திருக்கு அதே அது டிஷ்யூவை கட் பண்ணி அதே உறிஞ்சி ரத்தம் இல்லாம பிளட்லெஸ் சர்ஜரிஷன் எப்படி பண்றதுன்னு ஒரு ஹேண்ட் ஆன் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம் அலர்ஜி எப்படி டெஸ்ட் பண்றதுன்னு அலர்ஜி ஸ்கின் பிராக்டர்ஸ் ஸ்மெல் இல்லாதவங்களுக்கு எப்படி ஸ்மெல் நவீன முறையில் எப்படி ஸ்மெல் என்ன ஸ்மெல் இல்ல அது ஆல்பாக்சன் டெஸ்ட் பண்றோம் மூக்கடப்பு ஒரு புது இன்சூரன்ஸ் வந்துருக்கு அதை பத்தி வில குறை பண்றோம் அடிப்பட்ட ஃபேஷியல் ட்ராமா பட்டுச்சுன்னா எங்க அடிப்பட்டிருக்கு அது எப்படி ஆபரேஷன் பண்றது அதுக்குன்னு பிரிவு இருக்கும் இந்த சோ ஹேண்ட்ஸ் அண்ட் ட்ரைனிங் இப்படி ஒரு ஏழு பிரிவுகள் நாங்க நடத்துறது வந்து அது வந்து யூஸ்லா அஞ்சரைல இருந்து ஏழு ஆறாம் தேதி படம் ப்ரோகிராம் வந்து தென் நிறைய பெரிய டாக்டர்ஸ்க்கு நிறைய ஆஹ் ஒரேஷன் குடுக்குறாங்க அவங்க அரை மணி நேரம் பேசுவாங்க எப்படி பண்றதுன்ட்டு அதுக்கப்புற சோம சுப்ரமணியன் வேற ஒரேஷன் இத்தாலியில இருந்து ப்ரொபசர் டஸ்கா ஸ்கார் அப்புறம் வந்து ப்ரொஃபஸர் துளசிதாஸ் துளசிதாஸ் வந்து நம்ம சென்னையில் இருக்க துளசிதாஸ் ரொம்ப சீனியர் ஏஎன்டி டாக்டர் வந்து ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட் அவர் உள்ள கூட தராரு நிறைய கீனோ லெக்சர்ஸ் கொடுக்குறோம் நிறைய டாக்டர் வந்து பேனல் டிஸ்கஷன் ரொம்ப இருக்கு அதுல வந்து அவங்க ஒரு மாடரேட்டிவ் டாக்டர் இருப்பாங்க எப்படி ஒவ்வொருத்தரவங்களும் எப்படி டிஃப்ரெண்டா பண்றாங்க அது மாதிரி சேலஞ்சஸ் பண்றாங்கட்டு ஒரு ஏழு பேனல் டிஸ்கஷன் வச்சிருக்கோம் வந்து தென் வந்து அவார்ட் செக்ஷன் ஈவன் ஜூனியர் இஎன்டி டாக்டருக்கும் சரி சீனியர் இஎன்டி டாக்டருக்கு போஸ்ட் கிராஜுவேஸ் படிக்க பண்ணுற இன்டி டாக்டருக்கும் இது எப்படி வந்து அவார்ட் செக்ஷன் அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு அவார்ட் செக்ஷன் வச்சுருக்கோம் வந்து பீஸ் காம்படிஷன் வச்சிருக்கோம் தென் ஃப்ரெண்ட்ஷிப் கெட் டுகுதர் அது மாதிரி செலிப்ரேஷன் ஃபைனலாக வந்து ஒரு டின்னர் வச்சிருக்கோம் ஃபேக்கல்டி டின்னர் வச்சிருக்கோம் ஸோ இது வந்து ஒரு மெகா ஈவெண்ட் ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையில் பண்ணுறோம் தமிழ்நாட்டில் பண்ணுறோம் ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ்த் ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸ் வந்து நான் முக்கியமாக வந்து நாட்டில் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க நாங்கள் முப்பத்தாறாவது மீன்ஸ் எவரி வருடமா ஒரு ஒரு தடவை நடக்கும் இந்த முப்பத்தாறு தடவ நடந்ததுல அதிகப்படியாக கலந்து கொள்றது முதல் தடவை அதிக நம்பர் இந்த மாநாட்டில சிறப்பு அம்சம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு செகண்ட் வந்து இன்டர்நேஷனலி நிறைய கண்ட்ரில இருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க வர்றாங்க சோ அவங்களுடைய அவுடைய எந்த மாநாட்டிலயும் இல்லாத அளவுக்கு அம்பது வெளிநாட்டவர்கள் கலந்து கொள்றது இதுதான் அம்சங்கள்ல சோ நம்ம எஸ்கூ டாக்டர் ரஜினிகாந்த் நம்ம பிரசிடென்ட் அகலஸ் ஹமி செக்ரட்டரி டாக்டர் ஆண்டனி எம்எம்ஸ்டர்ட்காக வந்து சோ இதுக்கு எல்லாமே மூல காரணம் நம்ம டாக்டர் நமக்கு மோகன் இருந்து எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண முடிய மோகன் வந்து சரி இப்ப அதுதான் அலர்ஜியோட ஒரு ரியாக்ஷன் தான் அப்படி வருது சிலருக்கு வந்து பொறுத்த பொறுத்தளவுல மூக்குல இருந்து தண்ணியா கொட்டுறது தும்மல் வருது மூக்கு அடைக்கிறது அரை நமச்சல் எடுக்கிறது இதுக்கு வந்து நாங்க நவீன மை வைத்தியங்களும் இருக்குது வெறும் மூக்குல மட்டும் அலர்ஜி எடுத்தேன்னா அதுக்கு சில கொடுக்கிற சர்ஜரியும் இருக்குது சில இது வந்து ஸ்கின் பிரிக் சொல்லுவோம் ஊசி போட்டு என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தக்கன நாக்கு கட்டியில் மருந்து ஒரு லாங் பீரியட் வச்சோம்னா அந்த பொருள் வந்து சென்சிட்டிவ் ஆயிரும் ஸோ இது அலர்ஜி ஸ்பெஷாலிட்டி பார்த்து இதுலயும் ரைனாலஜியில ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி உருவாக்கிறது பார்த்து அலர்ஜி வந்து அதுக்கு பேசிக்காவும் ட்ரீட் பண்ண முடியும் இன்னைக்கு லெவல ரொம்ப ஹைலி அட்வான்ஸ் முறைகள் இருக்கு அது என்ன அலர்ஜின்னு அதை கண்டுபிடிச்சி அதுக்கான இம்யூனோ தெரப்பி முடியும் இருக்கு வந்து ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கான டாக்டர்ஸ் தான் பேசுறாங்க பயாலஜிக்ஸ் பற்றி பேசுகிறாங்க இம்யூனோ தெரப்பியா பேசுறாங்க ஸோ இது வந்து சிம்பிள் நம்ம அலர்ஜிக்கான ரெடிமேடாக மாத்திரே இருக்கு அதை போட்டு கேட்காதவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் இருக்கு அதுக்கு ஒரு ரத்த டெஸ்ட் பண்ணி என்ன கண்டுபிடிக்கலாம் அதுக்கடுத்து அலர்ஜி ஸ்கின் டெஸ்ட் பண்ணி என்ன அலர்ஜி கண்டுபிடிக்க தென் இமேஜிங் ஸ்கேன் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு ப்ராப்பரான சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டாக அட்வான்ஸ் ட்ரீட்மெண்டா எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் போக போகிறது கிடையாது ஸோ பேசிக்கா ட்ரீட்மென்ட் உண்டு அதில் கேட்காதவங்களுக்கு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் லேட்டஸ்ட் என்ன வந்திருக்கும் அதுவும் நாங்க டிஸ்கஸ் பண்ண தான் போறோம் மூக்குல வந்து என்ன நாங்க ரோபோட்டிக் என்ன அது யூஸ் பண்ணல ஆனா ஈண்டில மற்ற இடங்களில் தொண்டைக்கு எல்லாம் நாங்க யூஸ் பண்றோம் ரோபோட்டிக் சதுரி வந்து கழுத்துல நிறைய பண்ணி தைராய்ட் கேன்சர் பண்றோம் டிரான்ஸ்போரல் வாய் வழியாக ஈவன் இந்த தைராய்ட் கேன்சர் வந்து பண்ண முடியாது அந்த ரோபோட்டிக் கழுத்து சம்பந்தப்பட்டது நாக்கு ஓரல் கேவிட்டி வாய்க்குள்ள நீங்க கேட்குற த்ரோட் கேன்சர் சொல்றோம்ல அதுக்கு வந்து ரோபோட்டிக் பண்றோம் மூக்கு வழியாக ஆல்ரெடி எண்டோஸ்கோப் முறை இருக்குது அது கேமரா டெக்னிக் தான் வந்து அதில் டூ ஹாண்ட்ரட் டெக்னிக் ஃபோர் ஹண்ட்ரட் டெக்னிக் அது வந்து ஒரு சின்ன அது பெரிய கேமரா உள்ள போட்டு போக முடியாது சின்ன மைனட் ஃபோர் மில்லி மீட்டர் தான் போக முடியும் இதை இது வந்து ரோபோட்டிக் வந்து ஒரு பத்து மில்லி மீட்டர் உள்ள ஒரு கேமரா தேவைப்படுது ஸோ அது வந்து மூக்குள்ள போகாது ஸோ அதான் இன்னைக்கு லெவல் வந்து ஃபியூச்சர்ல வரலாம் ரோபோட்டிக் வரலாம் வந்து சைனஸ் வரலாம் இப்போதைக்கு வந்து காமனாக பண்ணக்கூடிய ரோபோட்டிக்ஸ் அது வந்து தொண்டைக்குளியும் கழுத்துக்கிளையும் பண்ணிகிட்டு இருக்கோம்

சதிரியிலயும் நம்ம நிறைய டெக்னாலஜி கொண்டு வர வந்து இப்படி எல்லாம் இது வந்து டைல் ஃபேஸ் தான் இருக்கு ஏ டெக்னாலஜி இதற்கொண்டு வந்து அந்த ஈவெண்ட்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் யாரெல்லாம் அந்த ஈடிஎஸ்ல யாரெல்லாம் எல்லா காலேஜிலும் நம்ம மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் அந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல இருந்து காஷ்மீர்ல இருந்து கூட வந்து வர்றாங்க வந்து கோவாட்ல வர்றாங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்னா அதாவது காது புக் தொண்ணே பயிலும் போஸ்ட் கிராஜுவேட் அதாவது முதுகலை பட்டம்

கொரோனாக்கு பிறகு சைனஸ் பழம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு கொரோனா பிறகு வந்து இது வந்து மெயினா வந்து கொரோனா வைரஸ் வந்து மூக்குலதான் பாதிப்பு ஏற்பட்டது அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த காலத்தில பாத்தீங்கன்னா ஸ்மெல் இல்லாம போயிட்டாங்க வந்து ஆல் ரொம்ப ஸ்மெல் இல்ல அதனால பல பின் விளைவுகள் அதுல ஸ்மொல் இல்லாதனால சைனஸ் பழம் நிறைய காமன் ஆகுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நீங்க கேக்குற கேள்வி கொரோனாக்கு முந்த கொரோன் பின்னாடி உள்ள சைனஸ் பழம் அதிகமாக நம்ம வந்து இந்த ஸ்டெடி ஆராய்ச்சி பண்ணல பட் பார்த்தோம்னா அதிகமா தான் இருக்கு வந்து ஏன்னா ரீசன் வந்து கொரோனா வைரஸ் வந்து ஒரு வைரல் வைரஸ் வந்து அது வந்து அந்த ரெஸ்பிரேட்டிவ் வைரஸ் அப்பர் நம்மளுடைய மூக்கு வந்து ஒரு ரெஸ்பிரேட்டிவ் அது மூக்கு வழியாக தான் அந்த ஏர் போய் தொண்டைக்குள்ள போய் லங்ஸ் போகுது டேமேஜ் பண்றது நோ சென்சைனஸ் தான் வந்து சரி நீங்க பாத்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா கரும்பு நோய் நோய் வந்து அது வந்து

வாசனை கம்மியா இருக்கிறது சிலருக்கு மூக்குல ரத்தம் வருது இதுதான் காமனான தும்மல் தலைவலி தலைவலி முகத்தில் பாரம் அண்ட் வலி இதெல்லாம் வரும் சயின்ஸ் தமிழ்நாடு சார் லாஸ்ட் கேள்வி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உங்க ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கு சார் இந்த மாநாட்டுக்கு நேஷனல் அதாவது ஆல் இந்தியா ரைனாலஜி சொசைட்டி அகில இந்திய மூக்கியல் சொசைட்டியும் தமிழ்நாடு காதுமுக்கு தொண்டை சொசைட்டியும் அண்டு சென்னை காதுமுக்கு தொண்டை சொசைட்டியும் சேர்ந்து ஒருங்கிணைத்து மாநாட்டை நடத்துறோம் மருத்துவத்துறைக்கு இந்த மாநாட்டில் வந்து ஒரு எப்படி அறுவை சிகிச்சை வந்து பண்றது சொல்லி வந்து நம்ம பிஜி போஸ்ட் கேட் டாக்டருக்கு வந்து அந்த மூக்கில் தான் அப்படி பண்றது பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் நீங்கள் லேட்டஸ்ட் என்ன பண்ண எல்லாமே கற்று கொடுக்குறோம் வந்து ஸோ இது வந்து எல்லா மெடிக்கல் காலேஜுக்குள்ளாமே இது வந்து டீச்சிங் போயிட்டு தான் வந்து ஸோ கவர்மெண்ட்டுக்கு இது கூட வந்து எங்களுடைய புது அனுமதிகளில் வந்து நாங்க சப்மிட் பண்றது தான் வந்து நீங்க ஏதாவது அறிவிப்பு மனோட்டோட தீம் அது எப்படி சொல்றது ஃப்ரீடம் டு பிரீத் ஈஸி அண்ட் ஸ்மால் வெல் நாங்க வந்து இதன் மூலம் எல்லாரும் நல்லா மூச்சு உடனும் மூக்கால நல்ல வாசனை உணரலாம் ஏன்னா வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ண வச்சு இதெல்லாம் நல்லபடியா மூக்கால நல்ல ஒரு சுவாசமும் அண்டு நல்ல ஒரு மூக்கில் ஸ்மெல் பண்ற உணர்ச்சி பப்ளிக் நம்ம என்ன அட்வைஸ் பண்றோம்னா வந்து இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக பிரச்சனை சின்ன இருந்து வரலாம் அது மூக்குல தண்ணியாக மூக்குல தண்ணி அலர்ஜினால நல்லா வரலாம் அதே போல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம் கசி கூட வரலாம் சிஎஸ்எஃப் சீச ஸோ இந்த மாதிரி ஒரு தும்மல் இருக்கு மூக்கில் தண்ணி வந்து தலைவலி இருக்கும் பொழுது நீங்க பேசிக் டாக்டர்கிட்ட பார்க்கும் பொழுது அதுக்கடுத்து அது குணமாகவேதா நம்மளுடைய ஸ்பெஷலிஸ்ட் காது காதுமுகத்துடைய நிபுணர் இருக்கும் அது நிறைய பேர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க ஸோ அவங்கள வந்து என்ன அட்வைஸ் பண்ணால் ஒரு ஏர்லியஸ்ட் முறையில் அவங்க வந்து கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுடைய தீர்வு வந்து சிம்பிளாக இருக்கும் அது தீர்வு லேட்டாக இருக்கும்போது தீர்வு வந்து ஒரு இருக்கும் அதான் வந்து ஸோ பப்ளிக் அவேர்னஸ் வந்து ஸோ தும்மல் மூக்கில் தண்ணி விடுறது தலைவலி மூக்கடப்பு கண் வீக்கம் கண்ணுடைய கல்றது ஸோ வாமிட்டிங் இந்த மாதிரி ஏதாவது பிரஷ்னல் இருந்தால் காது தொண்டை நிமிடங்களில் ஆலோசிக்கணும்னு அட்வைஸ் பண்ணிக்கோங்க